Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில join saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நிறைய பேர் இந்த Marshmello மெட்டீரியல் நம்ம போட்டதுலேருந்து டெய்லி வர என்கொயரிஸ் Marshmello மெட்டீரியல் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிதாங்க. இப்போ உங்களுக்காக போட்டாச்சு, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் போட்டாச்சு. நல்ல ஒரு காஞ்சி ஸ்டைல், நம்ம லாஸ்ட் டைம் போட்டதோடய ஒரு பெட்டரான இதாக நல்ல ஒரு காஞ்சி ஸ்டைலில் பார்டர் கொடுத்து வித் பேட்டர்ன்டு பல்லுவோட ப்ளவுஸோட அட்டகாசமான சாரீஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்தந்த சாரீஸ்க்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரைஸ் வருங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டென் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணுறப்பெல்லாம் நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துறோம். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸில் இந்த மாதிரி ரெட்டப்பட்ட பேட்டர்ன் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். ஸோ மெட்டீரியலை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீஸை இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ நேரடியாக வந்தும் பார்த்தும் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வீடியோ நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி Marshmello சாரீஸுங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிரைட்டான பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன்டு பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ப்ளவுஸோட வியர் பண்ணதுல அவ்வளோ அழகாக இருக்கும். மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். ஒரு பூனம் சாரீஸை விட சாஃப்டாக இருக்கும். அடுத்த சாரி பாருங்க, இதுவுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் தாங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் பேட்டர்ன் இருக்கு. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. அந்த ஜாயிண்ட் பாருங்க எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குன்னு. ஸோ நம்மளே சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்ட் கொடுக்குறோம். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுதுங்க. Marshmello சாரீஸ் போடுங்க, Marshmello சாரீஸ் போடுங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, போட்டாச்சு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பேட்டர்ன்டு பல்லு, அதில் உருவம் இருக்கு. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. கொக்கு உருவம் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸுங்க. இந்த டோலா சில்க்னாலே மாடு சாரி மாடு சாரியும் தான் எல்லாரும் கேட்கறது. ஸோ மாடு சாரியும் கொடுத்துருக்கோம். ஒரு பட்டு சாரியே தோக்கடிச்சிற மாதிரி ஒரு பெட்டரான ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மாடு மாதிரியான உருவத்தோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்திருக்கு. அடுத்த சாரி பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்னோட பேட்டர்ன்டு பல்லுவோட நல்ல ஒரு ஜரி பார்டரோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கு. இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ரேரான கலர் காம்பினேஷன் வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்னோட இந்த மாதிரி உங்களுக்கு மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்க பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்குங்க. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று அள்ளுது. இந்த மாதிரி நல்ல ஒரு பிரைட்டான ஜரி பார்டர், அதில் உங்களுக்கு யானை மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. அந்த சாரீ கலருக்கும் அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பேட்டர்ன் பிளவுஸ்க்கும் அட்டகாசம். இதெல்லாம் பாருங்க, பட்டு சேலையே தோற்கடிச்சிற மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. இப்போல்லாம் யாருமே சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் பட்டு சேலை உடுத்துறது கிடையாது. அது பல்லு, இது பிளவுஸ். இந்த சாரீலாம் அந்த ஃபங்க்ஷனில் எவ்வளவு கிராண்டாக என்ன பட்டு சாரி கட்டி வந்திருக்கவங்க வந்திருந்தாலுமே இந்த சாரி தாங்க கிராண்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரி வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட உள்ள ஃபுல்லாகவே ஜரி பாலிஷ், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அதுவும் பேட்டர்ன் பிளவுஸாக உள்ள ஃபுல்லாகவே மயில் உருவத்தோட இருக்கு. இதெல்லாம் கலர் காம்பினேஷன் பாருங்க. நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணாலும் கிடைக்காத கலர் காம்பினேஷனுங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற பேட்டர்ன் பிளவுஸோட இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே இப்படி ரேரான கலர் காம்பினேஷன்ஸில் உள்ள Marshmello சாரீஸ் தான் போட்டிருக்கோம். உள்ள ஃபுல்லாகவே இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் வந்துடுது. சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது.
எல்லாமே நம்ம தேடி தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரியான சாரீஸுங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு பட்டு சாரீ தோக்கடிச்சிற மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பிரிண்டட் பேட்டர்ன் இருக்குது. அதில் ஜரி லைன்ஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்து இருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதில் இருக்க லோட்டஸ் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் அள்ளுதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்க எந்த ஒரு சாரியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது உங்கள் ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, சேல்ஸுக்காக இருந்தாலும் சரி, யாருக்கும் கிஃப்ட் பண்ணணும்னாலும் சரி. இது பல்லு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. பெஸ்ட்டான ப்ரைஸும் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்துருந்த மஷ்மிலோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்திருக்க Marshmello இன்னுமே பெட்டராக இருக்குங்க. இது பிளவுஸ். ஒரு பெட்டரான கலர் ஷேடில் நல்ல ஒரு காஞ்சி பார்டர் ஸ்டைலில் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் கொடுத்து பேட்டர்ன்டு பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸோட வந்திருக்கு. கொஞ்சம் முன்னாடி இதுலேயே ஒரு வயலட் கலர் காம்பினேஷனில் பார்த்துருந்தோம். இப்போ இது பாருங்கள், ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. இது பல்லுங்க, பாடி, பிளவுஸ் எல்லாமே நீங்கள் நேரில் பார்க்க, அதாவது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. நேரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணாமல் விடவே மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன். இதோட ஸ்பெஷாலிட்டியே அந்த காஞ்சி பார்டர் ஸ்டைலில் வரக்கூடிய சாரீஸும் கலர் காம்பினேஷனும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸும் பாருங்கள். நல்ல ஒரு டிஜிட்டல் பல்லுங்க. இதில் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது பார்டருக்கு ஏற்ற மாதிரி. சாரீஸ் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது இதோட அடுத்த விஷயம் தாங்க. இதோட ஹைலைட்டே என்ன அப்படின்னா அதோட மெட்டீரியலோட சாஃப்ட்னஸ் தான். பல்லு, பாடி, பிளவுஸ். இது ஒரு பிளாக் வித் மெரூன் மாதிரியான காம்பினேஷன். ஸோ அந்த சாஃப்ட்னஸை டச் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதுதான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இது பல்லு, பாடி. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றவங்களும் டேரெக்டாக வாங்க. அப்போ தான் அதோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு புரிய வரும். பாருங்கள், கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பெட்டரான பேட்டர்ன் இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது. இது பல்லு, பிளவுஸ். இதில் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் ஷேடுங்க வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட பேட்டர்ன்டு பல்லுவோட பேட்டர்ன்டு பிளவுஸோட வந்துருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாமரை பூ போட்ட பேட்டர்ன் இருக்கு. இது பல்லுங்க. பல்லுல மயில் உருவம் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இந்த மாதிரியான பேஸ்டல் கலர் ஷேட்ஸ் தான் நீங்கள் கடை கடையாக ஏறி இறங்கினாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு சாரீஸ் நம்ம பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட பேட்டர்ன்டு பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டர் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்கோம். இல்லைப்பா எனக்கு ட்ரெடிஷ்னல் கலர் ஷேட்ஸ் தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக நம்ம சில்க் சாரீஸில் என்ன மாதிரியான கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பார்ப்போமோ அந்த மாதிரியான கலர் காம்பினேஷனும் இருக்குது. வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட. சாரீ இவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது, பார்டர் இவ்வளோ கிராண்டாக இருக்குது, உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் வந்துருக்கு, டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கூட இதோட ஸ்பெஷாலிட்டி இல்லைங்க. இது பிளவுஸ். இது எல்லாத்துக்கும் மேலும் அதோட ஹைலைட்ன்றது அந்த சாஃப்ட்னஸ் தான். எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க.
இப்படி ஒரு கலர் காம்பினேஷனில் அதுவும் காஞ்சி ஸ்டைல் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மயில் பேட்டர்னோட பேட்டர்ன்டு பல்லுவோட உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்கோம். ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் ஷேட்ஸ் விரும்புகிறவங்களுக்குலாம் இந்த கலர் ஷேடு விரும்ப யாராவது இருப்பாங்களாங்க. பாருங்க, பல்லு நல்ல ஒரு பேட்டர்ன்டு பாடி வந்திருக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட. இது ப்ளவுஸ். இப்போ இந்த மாதிரியான கலர் ஷேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் கலர் ஷேட் விரும்புகிறவங்களுக்கும் பிடிக்கும், இப்போ ட்ரெண்டியான கலர் ஷேட் விரும்புகிறவங்களுக்கும் பிடிக்கும். இது ப்ளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. ஸோ இந்த பார்டர் வந்து உருவம் இருக்கிற பார்டர்களும் இருக்கு, உருவம் இல்லாத பார்டர்களும் இருக்கு. இது பிளவுஸ். ஸோ உங்களுக்கு அதுக்காக தான் நம்ம ஜூமில் காமிக்கிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்க இதுக்கேற்ற மாதிரி பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் உருவம் இல்லை, ஃப்ளவர்ஸ் தான் இருக்குது. உருவம் வந்து உங்களுக்கு பல்லுல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். இது பிளவுஸ். அகைன் மாடு சாரிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மாடு உருவத்தோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லுவோட நல்ல ஒரு கோமாதா பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது பார்டருக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் பாருங்க, பட்டு சேலை தோத்து போயிடுங்க. இந்த பார்டர்லாம் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருதுங்க அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி. அந்த பிளவுஸ் தான் அதோட ஹைலைட்டு. இந்த மாதிரியான கலர் காம்பினேஷன்லாம் நம்ம எதிர்பார்க்குறப்ப கிடைக்காதுங்க. எப்பயோ பார்க்குறோம் அப்படின்னா பார்க்குறப்ப இமீடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இது பல்லு, பாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் நல்ல ஒரு Black with red combination with contrast பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட பேட்டர்ன்டு பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. ஒவ்வொரு சாரீஸும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான சாரீஸ் தான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் வித் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட. ஸோ நம்ம ப்ரைஸ் கூடயா இருந்தாலும் பரவாயில்லைன்னு கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். நம்ம கஸ்டமர்ஸ் வெறும் ப்ரைஸை மட்டும் பார்த்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்கிறவங்க இல்லைங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான சாரீஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். ஏன்னா சீப்பாக கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி கிடைக்கிற நினைக்கிற கஸ்டமர்ஸ் நம்ம கஸ்டமர்ஸும் கிடையாது, நம்மளும் கிடையாது. இது பிளவுஸ். முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ட்ரை பண்ணுறது. இது பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம ப்ரைஸ் சீப்பான்னு ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் அதோட குவாலிட்டியும் சீப்பான்னு போயிடும். ஸோ நம்ம எதிர்பார்க்கிறது குவாலிட்டி தி பெஸ்ட்டாக இருக்கும், பட் இருக்கணும். பட் எந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம. இப்போ இந்த மாதிரி காஞ்சி ஸ்டைல் மஷ்மிலோ சாரீஸ்லாம் மற்ற இடங்கள்ல உங்களுக்கு அதாவது ஃபுல் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ண சொல்ல நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஜாயின்ட் சாரீஸே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுறாங்க. அந்த சாரீஸை நம்ம அதாவது கட் பீஸாவே ஜாயின் சாரியாவே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீ நம்ம இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த காஞ்சி ஸ்டைல் சாரீஸ், அதுவும் இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நைன் ஹண்ட்ரட் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. ஃபுல் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ண ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய சாரீ. இது பல்லு அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்குங்க பாருங்க. எவ்வளோ இவ்வளோ ஜரி இருக்கு, உள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி தான். ஆனாலும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான சாரீஸாக வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட.
இந்த மாதிரி லாங் பார்டர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு லாங் பார்டரா, ஷார்ட் பார்டர் வேணுன்றவங்களுக்கு ஷார்ட் பார்டரா, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பேட்டர்ன் பல்லுவோட நல்ல ஒரு லாங் பார்டரோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்து. இது பிளாக் வித் ரெட் காம்பினேஷன். அதுவும் சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணதுல ஒன்று ஒன்றுக்கும் எங்களுக்கு ஆர்டர் எடுக்கிறது, பேக் பண்ணுறது, கவருக்கான காஸ்ட் காஸ்ட் கொரியருக்கான காஸ்ட்னு எல்லாமே இருக்கிறதுனால த்ரீ டபுள் நைன். ஃபைவ் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணதுல எங்களால் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்றோம். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் ப்ளவுஸோ. அதுக்கும் மேலே ஒரு படி போய் டென் சாரீஸாக எடுக்கிறவங்களுக்கு எங்களுக்கு கையில் ப்ராஃபிட்டே நிற்காட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்து சேல் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இது பிளவுஸ். டென் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சாரீ ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்றோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில சாரீஸ் இந்த மாதிரி எட்ஜஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்க. ஜாயின் சாரீஸாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுல அதுவும் எட்ஜஸ்ல தான் இருக்கும். இது பிளவுஸ். இன்டர்மீடியட்ல இருந்தது அப்படின்னா நம்மளே அதை ரிமூவ் பண்ணியிருந்திருப்போம். யூஸ் பண்ண முடியாத மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன். இது பிளவுஸ். சாரியோட லென்த் ஆறரை மீட்டர் இருக்கு, ஏழு மீட்டர் இருக்கு. அதுல ஒரு எட்ஜஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, வேணும்னா நீங்க அந்த லென்த் வச்சுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான இதை அது உங்களோட இதில் விட்டுட்டு நாங்கள் அதை அப்படியே விட்டுருப்போம். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒன்றும் ஒன்றும் அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி பேட்டர்ன்டு பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட. லாஸ்ட் டைம் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நம்ம Marshmello சாரீஸ் போட்டிருந்தோம். நிறைய பெஸ்ட்டான சாரீஸ் சேல் ஆயிடுச்சு. இது பல்லு பாடி. இனிமே கூட அதுலேயும் நிறைய சாரீஸ் இருந்தது. பட் நிறைய பேர் எனக்கு அந்த சாரீ தான் வேணும், எப்போ வரும் எப்போ வரும்னு இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ நம்ம லாஸ்ட் வீடியோவோடையுமே ரொம்பவே பெட்டராக கொடுத்துருக்கோங்க. ஸோ இதையும் அப்படி மிஸ் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் கழிச்சு டென் டேஸ் கழிச்சுன்னு கேட்காதீங்க. இது பிளவுஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பாருங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்து கலெக்ஷன்ஸ் பிடிச்சது அப்படின்னா இமீடியட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட பேட்டர்ன் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. அடுத்ததாக பார்க்குறது மாடு சாரி தாங்க. நல்ல ஒரு இந்த மாதிரி பிரைட்டான ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மாடு பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். எல்லாமே பெரிய பார்டரும் கிடையாது பாருங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சின்ன பார்டர் தான். ஸோ காஞ்சி பார்டர் ஸ்டைலில் சின்ன பார்டர் கேட்குறீங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான சின்ன பார்டராக கொடுத்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்கோம். இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. கலர் காம்பினேஷனே அவ்வளோ அழகா இருக்குங்க. உள்ள ஃபுல்லாகவே அந்த ஜரிக்கு நல்ல ஒரு ஷைனிங்கோட இருக்கு. இவ்வளவு ஜரி இருந்தாலும் இவ்வளவு ஷைனிங் இருந்தாலும் மெட்டீரியல் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும் நம்மளோட Marshmello எவ்வளோ நல்லா இருந்ததுன்னு. இது பல்லு, பாடி, பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு அழகான சாரி அப்படின்னு சொல்லி. நீங்க எந்த அளவுக்கு சீக்கிரமா வீடியோ பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது பல்லுங்க, நல்ல ஒரு டார்க் கலர் பார்டர், ஒரு ஆஷ் வித் கிரே மாதிரியான ஷேடு. இது பிளவுஸ்.
கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வித் ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன். இது பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான சாரீஸ்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் கொடுத்து அதில் ஃப்ளாரல் பேட்டர்னும் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுதுங்க. அடுத்த சாரி பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காஞ்சி பார்டர் ஸ்டைலில் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மயில் உருவம் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. கலர் ஷேட்ஸ் பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அதில் உருவத்தோட இந்த மாதிரி பேட்டர்ன்டு பல்லுவோட பேட்டர்ன்டு பிளவுஸோட வந்துருக்கு. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ்லாம் நீங்கள் கடை கடையாக தேடி ஏறி இறங்கினாலும் கிடைக்காதுங்க. அப்படி கலெக்ஷன்ஸை நீங்கள் வீட்டில் இருந்த இடத்துல உங்கள் ஒர்க் ஸ்பேஸில் இருந்த இடத்துல இருந்து நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பத்து நிமிஷம் வீடியோ. இது பிளவுஸ். நம்ம வீடியோ இருபது நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணியோ இல்லை டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சோ ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வீடியோ பார்த்து முடிச்சிட போகிறீங்க. அவைலபிலிட்டி செக் பண்ண போறீங்க. அந்த நிமிஷமே நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிட போறோம். அந்த நிமிஷமே நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொத்தத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ மறுநாளே கூட அந்த சாரி உங்க கையில் வந்து சேர்ந்துட போகுது. இது பல்லுங்க, நல்ல ஒரு காஞ்சி ஸ்டைலில் பார்டர், அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அந்த சாரியோட கலருக்கும் அதுக்குள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அந்த பார்டருக்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோல ஒரு சாரீஸை கூட நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது பிளவுஸ். உங்களுக்கு பிடிச்சி நீங்க பர்ச்சேஸ் பண்ணாம விடக்கூடிய ஒவ்வொரு சாரீஸுக்குமே கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இது பிளவுஸ். பட்டு சாரியை தோக்கடிச்சிடும் பட்டு சாரியை தோக்கடிச்சிடும் அப்படின்னா அது பொய் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. இதே மாதிரி சாரி முன்னாடி ஒன்று காமிச்சோம், அதை மிஸ் பண்ணிடுறவங்க ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே அடுத்து இன்னொரு பீஸ் இருக்கு இந்த வீடியோலயே. இது பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு லாங் பார்டர். கொஞ்சம் உடம்பு உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி லாங் பார்டர்லாம் வச்சு வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். அடுத்த சாரி பாருங்க, நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே அத்தனை மிருகத்தோட படமுமே அதுக்குள்ள இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உருவம் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பிளாக் வித் ரெட் காம்பினேஷன், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. டிஜிட்டல் பல்லுங்க, நல்ல ஒரு உருவம் கொடுத்த டிஜிட்டல் பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட், கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இதெல்லாம் பாருங்க, இந்த ட்ரெடிஷ்னல் கலர் ஷேட்ஸ் விரும்புறவங்களுக்கு நல்ல ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க. அந்த வேஸ் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் அவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ்லாம் கிடைக்கிறப்ப நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தாங்க உண்டு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ், லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ஒரு நார்மல் பட்டு சாரி என்னங்க பட்டு சாரி, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா அந்த பிரைடோட சாரியவே உங்கள் சாரி டாமினேட் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன். இப்போ வீடியோ பார்த்துட்டு நம்ம இன்னொரு நாள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் விட்டுறக்கூடிய ஒவ்வொரு சாரிக்குமே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். அது பல்லு, இது பாடி, பிளவுஸ்.
நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அந்த பேஸ் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்க்கும் அட்டகாசமாக இருக்குது. இது எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. பட் எட்ஜில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்பிரிண்ட் இருக்குது அப்படிங்கிறதோ, ஒரு சின்ன ஒரு எண்ணெய் ட்ராப் மாதிரி இருக்குது, வாட்டர் ட்ராப் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ஜாயின் சாரீஸில் வரதான் செய்யும். வரதான் செய்யும் அப்படின்னா அதுக்காக எல்லா சாரீஸ்லையும் வரதான் செய்யும் அப்படிங்கிறது கிடையாது. பத்து சாரியில் ஏதோ ஒரு சாரியில் அது பல்லு இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கத்தான் வேணும். அதுக்கு ஓகேனா தான் நம்ம join saree purchase பண்ணணும். இது பிளவுஸ் டோலா சில்கில் நல்ல ஒரு சில்க் சாரி டைப்பில், அது உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, அதில் நல்ல ஒரு பேட்டர்னோட, பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஜரி புட்டாவோட, அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸோட இருக்குது. இதே மாதிரியான சாரி இந்த வீடியோவில் மூணு சாரி பார்த்துட்டோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது, அதில் ஃப்ளாரல் பேட்டர்னும் இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பல்லு வந்துடுது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது. இதில் கொக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. இந்த மஷ்மிலோல எல்லாரும் விரும்புறது இந்த மாதிரி செல்ஃப் பார்டர் தாங்க. இதில் இந்த மாதிரி செல்ஃப் பார்டர் உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்கோம். அந்த ஜரி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. இல்லைப்பா எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக சட்டிலான சாரீஸும் இருக்கு. பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பேட்டர்னோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுதுங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னுங்க வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பாந்தனி பேட்டர்னோட, இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன்டு பல்லுவோட பேட்டர்ன்டு பிளவுஸோட வந்துடுதுங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு just three double nine. Self colours விரும்புறவங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் கலர்ல நல்ல ஒரு ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே அட்டகாசமான பேட்டர்ன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பல்லு. ஸோ இந்த மாதிரி ஜாயிண்ட் சாரீஸை நம்ம வித் பல்லுவோட வித் பிளவுஸோட அட்டகாசமாக கொடுத்துருக்கோங்க. டென் பீசஸாக பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஒரு சாரி ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தாங்க. நல்ல ஒரு பிளாக் வித் ரெட் காம்பினேஷனில் பேட்டர்ன்டு பிளவுஸோட அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. எல்லா எந்த சாரியுமே உங்களுக்கு எதை பர்ச்சேஸ் பண்ணுறது எதை விடுறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் இருக்குது, ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதாக இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸ் வந்துடுது. ஸோ அந்தந்த பிளவுஸோட அதுக்கு ஏற்ற மாதிரியான சாரி நீங்கள் வியர் பண்ணுறப்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ்லாம் மல்டிபிள்ஸ் ஜாஸ்தி இருக்குங்க. அதாவது ஒரே மாதிரியே நிறைய சாரீஸ் இருக்கும். ஸோ ஒரு சாரிக்கு சோல்ட் அவுட்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதே மாதிரியான சாரி இந்த வீடியோலேயே வேற ஒரு கோட் நம்பரில் அவைலபிளாக இருக்கும். அது பல்லு. ஸோ இன்னொரு நம்பர் பார்த்து நீங்கள் எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் பார்டர்லாம் நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்ப எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பல்லு இல்லையா பல்லு இல்லையான்னு கேட்பீங்க. இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்லாம் பல்லு அப்படின்றது இந்த லைன் மட்டும்தாங்க வரும். நீங்கள் ஃபுல் சாரியாக எடுத்தாலும் பல்லு வர வேண்டிய சாரிக்கு நம்ம இந்த ஜாயின் சாரீஸ் உங்களுக்கு பல்லு காமிச்சிருக்க வந்துடும். இது பிளவுஸ் எல்லாமே நம்ம கேரண்டியாக கொடுக்குற சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர்ஸில் உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரி தாங்க. அதெல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணுறதுலேயே நம்ம செக் பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறது தான். பல்லுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா அதில் பல்லு இருக்கும். ப்ளவுஸ்ன்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோ பேட்டர்ன் ப்ளவுஸோ இருக்கும். மென்ஷன் பண்ணலைன்னா ரன்னிங் ப்ளவுஸ். இப்போ இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது, அதனால நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி சிம்பிளாக டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான சாரீஸும் இருக்குது. எல்லாமே வியர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்ல எந்த அளவுக்கு ஒரு பிரைட்டான ஜரி பார்டர்னு பாருங்கள். பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி போச்சம்பள்ளி பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு ப்ளவுஸ் வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, அதுக்கு மேலே உங்களுக்கு உருவத்தோட, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடுது. வாவ், இதெல்லாம் பார்டர் பாருங்க, நல்ல ஒரு எலிகண்ட்டான பார்டருங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்டு பிளவுஸ் வந்துடுது. இது பிளாக் வித் ரெட் காம்பினேஷனுங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே போச்சம்பள்ளி பேட்டர்ன், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க ஒவ்வொரு சாரீஸாக வியர் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அப்படி இமேஜின் பண்றப்போ உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்ஸாக எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் எடுத்திருக்க ஸ்க்ரீன்ஷாட்ஸை திரும்ப இன்னொரு கிளான்ஸ் பாருங்க. அதில் எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அகைன் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு இது இதெல்லாம் அவைலபிள் அப்படின்னு சொல்லுவோம். இது பிளவுஸ். ஜாயிண்ட் சாரீஸ் நம்மக்கிட்ட ஒன் எயிட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஒன் எயிட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிறப்ப நம்ம இதோட ப்ரைஸ் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த அளவுக்கு இதில் ஒர்த் இருக்கு. இது நல்ல ஒரு பிளாக் கலருங்க. பிளாக் கலரில் பாந்தனி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிகண்ட்டான சாரீ, வியர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, என்ன மாதிரியான கலர் ஷேட் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடாக இருக்குது. வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட, பாடிக்குள்ளேயும் ஜரி லைன்ஸோட, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட. இந்த ஸ்டிச் பாருங்க. ஸோ நம்ம இவ்வளவு ஜூம்ல காமிக்கிறோம், அப்படியுமே உங்களுக்கு நம்ம சொல்றதுனால தான் தெரியும் இந்த இடத்துல ஸ்டிச் இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பல்லு. ஏன்னா இது எல்லாமே நம்மளே உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்றது. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தாங்க. த்ரீ டபுள் நைனுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்துங்க. நைன் சாரியே த்ரீ டபுள் நைனா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம கிட்ட ஒன் எயிட்டிலேருந்தே சாரீஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த குவாலிட்டி தான் வேணும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரியான குவாலிட்டியில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன். இது பிளவுஸ், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் செல்ஃப் பார்டர். அதுலேயே இன்னொரு கலர் ஷேடுங்க. இந்த மாதிரி சின்ன ஜரி பார்டர் வேணும் அப்படின்றவங்களுக்கு சின்னதாக எந்த அளவுக்கு ஒரு எலிகண்ட்டான பார்டர் இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்டு பல்லு, பேட்டர்ன்டு பிளவுஸ், நல்ல ஒரு செல்ஃப் பார்டருங்க. பாருங்க ஜரி லைன்ஸ்லாம் கொடுத்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது பாடி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த சாரியோட கலருக்கும் அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி பிரைட்டான பார்டர், நல்ல ஒரு ஜரி பார்டர் இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பேட்டர்ன்டு பல்லுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல ஒரு ப்ரௌன் வித் மெரூன் மாதிரியான ஷேடு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு பிளாக் மாதிரி தெரியலாம், பட் பிளாக் மாதிரியான ஷேடே எனக்கு வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. பட் இது வந்து ஒரு ப்ரௌன் மாதிரியான ஷேடு தான். பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது பிளவுஸ்.
வியர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாரும் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான saree with patterned பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸோட இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. அந்த saree கலருக்கும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதில் கொடுத்துருக்க மாங்காய் பேட்டர்னுக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான டிஜிட்டல் பல்லு, நல்ல ஒரு பேட்டர்ன்டு பிளவுஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த ஜாயிண்ட் பாருங்க, சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி எவ்வளோ பெர்ஃபெக்டா பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இதோட ஹைலைட்டே அதோட சாஃப்ட்னஸ் தாங்க. நல்ல ஒரு சாஃப்டான சாரியில் அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கணும். ஒரு பூனம் சாரி கூட நம்ம இந்த அளவுக்கு சாஃப்டா பார்க்க முடியாது. அது வந்து உங்களுக்கு பிளவுஸுங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பேட்டர்ன் பிளவுஸ் வந்துருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு பிரைட்டான பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே பாந்தனி பேட்டர்னோட அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி சிம்பிளா சட்டிலா வேணும் அப்படிங்கிறவங்க சிம்பிளா சட்டிலா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பிரைட்டா எலிகண்டா வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அதுக்கு மேல உங்களுக்கு மாடு யானை மாதிரியான பேட்டர்னோட நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட பேட்டர்ன்டு பிளவுஸோட பேட்டர்ன்டு பல்லுவோட ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீஸை நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யூஸ்வலாக நீங்கள் ஜாயின் சாரீஸ் மற்ற இடங்களில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து சாரி எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு ஆறு சாரி தான் யூஸ் பண்ண முடியும். மிச்சம் நாலு சாரி நீங்கள் வேஸ்ட்டாக தான் ஆக்கிடணும். அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும், லென்த் இருக்கும், லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், டேமேஜ் இருக்கும், மிஸ்பிரிண்ட் இருக்கும். பட் நம்ம சாரீஸ் அந்த மாதிரி இல்லை. இது எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புகிறோம். அதுக்காக நூற்றுக்கு நூறு சதவீதமுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. அதாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாமல் கொடுத்துருக்கோம். பட் அது போக ஜாயின் சாரீஸ்ல ஏதோ ஒரு பார்டர்ல ஒரு சின்னதாக ஒரு மிஸ்பிரிண்ட் இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல ஒரு என்ன ட்ராப் பட்ட மாதிரி ஒரு ட்ராப் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஜாயின் சாரீஸ் தான் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்ல முடியாது. இது நல்ல ஒரு பிளாக் கலர். நான் எடுத்திருக்க பத்து சாரியில ஏதோ ஒரே ஒரு சாரியில ஏதோ ஒரே ஒரு ட்ராப் அளவு கூட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்கக்கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு அது பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளே ஃபுல் சைஸும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஆட்கள் நீங்கள் அந்த சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இது பிளவுஸுங்க. இது நல்ல ஒரு ப்ளூ கலர். பத்து சாரியில் ஏதோ ஒரு இடத்துல வர்றதே நல்லா அக்செப்ட் பண்ணிக்க முடியும்பா. பட் எனக்கு பெர்ஃபெக்டாக வேணும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது கூடாது, லென்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது, ஹைட் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது, பெர்ஃபெக்டாக வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஜாயின் சாரீஸ் புக் பண்ணலாம் நம்ம கிட்ட. பட் அதுக்கு மீறியும் ஒரு ஹியூமன் எரரால வந்திருக்க கம்ப்ளைண்ட் கூட எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுல் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பல்லு பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. அந்த ஒரு சாரீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் வந்திருக்க கூடாது வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எஃபர்ட் போடுறோம். அதை நோக்கி தான் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் என்னதான் இருந்தாலும் இது ஜாயின் சாரீஸ் தான் அப்படிங்கிறதுல பத்து நீங்கள் மற்ற இடங்களில் பர்ச்சேஸ் பண்ணதுல பத்துல நாலு யூஸ் பண்ணவே முடியாதுன்ற பட்சத்துல இதுல பத்துல ஒண்ணு கூட உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாத மாதிரி போகாது.
நல்ல ஒரு செல்ஃப் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தனி பேட்டர்னோட இருக்கு. அந்த ஜாயிண்ட் பாருங்க, நம்மளே அதாவது விரலை வச்சு தொட்டு பார்த்தா கூட தெரியல. இந்த அளவுக்கு சாஃப்டான சாரீஸும் இந்த அளவுக்கு ஒரு ஜாயிண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ ஒரு காட்டன் மாதிரியான ஃபேப்ரிக்ல ஜாயிண்ட் பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா அது பெர்ஃபெக்டா கொண்டு வந்துடலாம். ஒவ்வொரு சாரீஸும் உங்களுக்கு எதை பர்ச்சேஸ் பண்றது எதை விடுறதுனே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரீஸ். இது பாருங்க, நல்ல ஒரு எலிகண்டான கலர்ல சின்னதா எல்லாரும் விரும்புற மாதிரி நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர், அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸ். பாடிக்குள்ள உங்களுக்கு மைல்டா ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வீட்டில் பார்க்குறப்ப அந்த அளவுக்கு தெரியாது. இந்த இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு மைல்டான ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பாருங்க, இதை பர்ச்சேஸ் பண்ணவா அதை பர்ச்சேஸ் பண்றவான்ற மாதிரி தான் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், உள்ளேயுமே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்குங்க. நல்ல உள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பல்லு வந்துடுது. கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு பேட்டர்ன்டு பிளவுஸோட. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பிளவுஸுங்க. அந்த ஜரி பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு. நல்ல ஒரு அட்டகாசமான ஜரி பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு மைல்டாக ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ரேரான கலர் காம்பினேஷன் பாருங்க. நல்ல ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மைல்டாக உங்களுக்கு ஃபேடிங் பேட்டர்னில் கலர் வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது. டே ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க. இந்த சாரீஸ் வியர் பண்ணீங்க அப்படின்னா டே ஃபுல்லாக உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸும் கிடைக்கும். ஈவன் ஃபேமிலியாக இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், சாரீஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க, எப்படியான சாரீ உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்ற அளவுக்கு உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கும். பாருங்க, இந்த சாரீக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க காஞ்சி ஸ்டைலில். உள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். இருந்தாலும் நம்மளையே இன்ஸ்பயர் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ், அந்த அளவுக்கு உள்ளம் கொள்ள கொள்ள கொள்கிற அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸாக இந்த வீடியோ இருக்கு. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்னுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பிரைட்டான ஜரி பார்டரோட.